அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி நவம்பர் எட்டாம் தேதி பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் இனி செல்லாது என அறிவித்த நிலையில் பல கருப்பு பண முதலைகள் தங்களிடம் இருக்கும் கருப்பு பணத்தை பல வழிகளிலும் வெள்ளையாக மாற்ற முயற்சி செய்து வருகின்றனர். இதற்கு வங்கி அதிகாரிகளும் துணை புரிவதாக செய்திகள் வெளிவந்த நிலையில் நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வரும் சோதனையில் வங்கி அதிகாரிகள் மூலமாக சில கருப்பு பண முதலைகள் பணத்தை மாற்றி வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டெல்லியில் உள்ள சாந்தினி சவுக் பகுதியில் ஆக்சிஸ் வங்கி கிளையில் ரிசர்வ் வங்கியின் விதிமுறைகளை மீறி பணப்பரிமாற்றம் நடைபெறுவதாக புகார் எழுந்தது. இதையடுத்து அந்த வங்கியில் வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவிக்கப்பட்ட பின்னர் போலி ஆவணங்கள் மூலம் நாற்பத்தி நான்கு புதிய வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. அந்த கணக்குகளில் சுமார் நூறு கோடி ரூபாய் வரை விதிமுறைகளை மீறி பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதும் தெரியவந்துள்ளது. அந்த கிளையில் மட்டும் சுமார் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரை பண பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சாந்தினி சவுக் ஆக்சிஸ் வங்கி கிளை மேலாளரிடம் வருமான வரித்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ரூபாய் நோட்டு விவகாரத்தில் முறைகேட்டில் ஈடுபட்டதாக ஏற்கனவே ஆக்சிஸ் வங்கி நாடு முழுவதும் தனது பத்தொன்பது ஊழியர்களை இடைநீக்கம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நன்றி.